பொதுத்தமிழ்ல ஏழாம் வகுப்பு இயல் நாலுல இலக்கிய வகை சொற்கள், இயல் ஐந்துல இன்பத்தமிழ் கல்வி, இதுல மொத்தமா நாற்பத்தி எட்டு வினாக்கள் தான் இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்கும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. டெலகிராம்ல இன்னும் நீங்க ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. பொதுத்தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்க போற கொஸ்டின்ஸ்ல எவ்வளவு பேருக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இலக்கிய வகை சொற்கள், இதுல மொத்தமா முப்பத்தி ரெண்டு வினாக்கள் தான் இருக்கு. இலக்கிய வகையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். இலக்கிய வகையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்னா நான்கு வகைப்படும். என்னென்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இலக்கிய வகையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்னா நான்கு வகைப்படும். என்னென்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இதே இலக்கண முறைப்படி சொற்கள் எத்தனை வகைப்படும்னு கேட்டாங்கன்னா அது நான்கு வகைப்படும். என்னென்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இலக்கண முறைப்படின்னு கேட்டாங்கன்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இலக்கிய முறைப்படின்னு கேட்டாங்கன்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்துள்ள சொற்கள் இயற் சொற்கள். ஓர் எழுத்து தனித்தும் ஒன்றிற்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்தும் வந்து பொருள் தருவது சொல். சொல் எனும் பொருள் தரும் வேறு சொற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. மொழி, பதம், கிளவி. சொல் எனும் பொருள் தரும் வேறு சொற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. மொழி, பதம், கிளவி. இதில் அனைத்துமே சரிதான். இயற் சொல் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். இயற் சொல் எத்தனை வகைப்படும்னா நான்கு வகைப்படும். என்னென்னா பெயர் இயற் சொல், வினை இயற் சொல், இடை இயற் சொல், உரி இயற் சொல். கற்றோருக்கு மட்டுமே விளங்குவதாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் திரிசொற்கள். திரிசொல் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். இயற் சொல் மாதிரிதான். பெயர் திரிசொல், வினை திரிசொல், இடை திரிசொல், உரி திரிசொல். பங்கம், அம்பி, நாவா என்பது எவ்வகை திரிசொல்? ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். பங்கம், அம்பி, நாவா என்பது எவ்வகை திரிசொல்னு கேட்டிருக்காங்க. ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். வடமொழி தவிர பிற மொழிகளிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள். கேணி என்பதன் பொருள் கிணறு. கேணி என்பதன் பொருள் வந்து கிணறு. வடச்சொல் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். வடச்சொல் எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். என்னென்னா தற்சமம், தற்பவம்.
வட சொல்லின் வகைகள் கேட்டிருக்காங்க. அதான் தற்பவம், தற்சமம். வடசொல் வகையில் தற்சமம் என்பதற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. கமலம், அலங்காரம். வடசொல் வகையில் தற்சமம் என்பதற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. கமலம், அலங்காரம். வடசொல்லுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம். இதில் அனைத்துமே சரிதான். வடசொல்லுக்கு எடுத்துக்காட்டு வந்து வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் அனைத்துமே சரிதான். வடசொல் வகையில் தற்பவம் என்பதற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. லக்குமி, விடம். வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி சமஸ்கிருதம். வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி எதுனா சமஸ்கிருதம். வடமொழியில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் வட சொற்கள். வடமொழியில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் வந்து வட சொற்கள். பெற்றம் என்பதன் பொருள் பசு. பெற்றம் என்பதன் பொருள் வந்து பசு. பல பொருள் தரும் ஒரு சொல் திரிசொல். பல பொருள் தரும் ஒரு சொல் எதுனா திரிசொல். இதழ் என்பது எவ்வகை திரிசொல்? பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். இதழ் என்பது எவ்வகை திரிசொல்னா பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். நடந்த செயலை குறிப்பது இறந்த காலம். நடக்கும் செயலை குறிப்பது நிகழ்காலம். நடக்கவிருக்கும் செயலை குறிப்பது எதிர்காலம். இறந்த காலத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பார்த்தான், ஆடினான், பறந்தது. இது எல்லாமே இறந்த காலத்திற்கு எடுத்துக்காட்டு. இதில் அனைத்தும் சரி. இறந்த காலத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தான், ஆடினான், பறந்தது. இதில் அனைத்துமே சரிதான். நிகழ்காலத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பார்க்கிறான், பறக்கின்றது. இதில் அனைத்துமே சரிதான். நிகழ்காலத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து பார்க்கிறான், ஆடுகின்றான், பறக்கின்றது. இதில் அனைத்துமே சரிதான். எதிர்காலத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. காண்பான், ஆடுவாள், பறக்கும். இதுவும் அனைத்தும் சரி. எதிர்காலத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து காண்பான், ஆடுவாள், பறக்கும். இதில் அனைத்துமே சரிதான். சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் முதலியவை என்ன சொற்கள்னு கேட்டிருக்காங்க. திசை சொற்கள்.
அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இயற் சொல் சோறு, திரிசொல் அழுவம், திசைச்சொல் பெற்றம், வடசொல் இரத்தம். இயற் சொல் வந்து சோறு, திரிசொல் அழுவம், திசைச்சொல் பெற்றம், வடசொல் இரத்தம். இல்லை ஆப்ஷன் வந்து பி இந்த ஆன்சர். அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. அழுவம் வங்கம் பெயர் திரிசொல், இயம்பினான் பயின்றால் வினை திரிசொல், அன்ன மான இடைத்திரிசொல், கூர் களி உரித்திரிசொல். அழுவம் வங்கம் பெயர் திரிசொல், இயம்பினான் பயின்றால் வினை திரிசொல், அன்ன மான இடைத்திரிசொல், கூர் களி உரித்திரிசொல். ஆப்ஷன் வந்து டி இதான் ஆன்சர். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. வங்கோல் காற்று, அழுவம் கடல், சாற்றினான் சொன்னான், உருபயன் மிகுந்த பயன். வங்கோல்னா காற்று, அழுவம்னா கடல், சாற்றினான் சொன்னான், உருபயன் மிகுந்த பயன். இல்லை ஆப்ஷன் வந்து ஏ. அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. மண் பொன் பெயர் இயற் சொல், நடந்தான் வந்தான் வினை இயற் சொல், அவனை அவனால் இடை இயற் சொல், மாநகர் உரி இயற் சொல். மண் பொன் பெயர் இயற் சொல், நடந்தான் வந்தான் வினை இயற் சொல், அவனை அவனால் இடை இயற் சொல், மாநகர் உரி இயற் சொல். ஆப்ஷன் வந்து பி the answer. இலக்கிய வகையில் சொற்கள் நான்கு வகைப்படும். கூற்று ஒன்று வந்து சரி. இலக்கிய வகையில் சொற்கள் நான்கு வகைப்படும். கூற்று ஒன்று சரி. என்னென்னா இயற் சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். கூற்று இரண்டு இயற் சொல் நான்கு வகைப்படும். கூற்று இரண்டும் சரி. இயற் சொல் நான்கு வகைப்படும். அது என்னென்னா பெயர் இயற் சொல், வினை இயற் சொல், இடை இயற் சொல், உரி இயற் சொல். இல்லை கூற்று ஒன்று கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ the answer. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்தது ஏழாம் வகுப்பு இயல் ஐந்து இன்பத்தமிழ் கல்வி. இதில் மொத்தமாக பதினாறு வினாக்கள் தான் இருக்கு. பாரதிதாசன் எந்த நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? பிசிராந்தையார். பாரதிதாசன் எந்த நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்னா பிசிராந்தையார். அழகின் சிரிப்பு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். பாண்டியன் பரிசு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். இருண்ட வீடு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். இசையமுது என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். கண்ணகி புரட்சி காப்பியம் என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். பாரதிதாசன் எழுதிய நூல்கள் என்னென்னு கேட்டாங்கன்னா அழகின் சிரிப்பு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, இசையமுது, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா பிசிராந்தையார். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன். துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகிடும் வீரம் வரும் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன். துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகிடும் வீரம் வரும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்னா பாரதிதாசன். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில். பின்வருவனவற்றுள் மலையை குறிக்கும் சொல் வெற்பு. பின்வருவனவற்றுள் மலையை குறிக்கும் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. வெற்பு. ஏடு எடுத்தேன் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. ஏடு கூட்டல் எடுத்தேன். ஏடு எடுத்தேன் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக வந்து ஏடு கூட்டல் எடுத்தேன். என்று கூட்டல் உரைக்கும் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. என்று உரைக்கும். என்று கூட்டல் உரைக்கும் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. என்று உரைக்கும். துயின்று இருந்தார் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. துயின்று கூட்டல் இருந்தார். அடுத்தது பொறுத்துக கொடுத்திருக்காங்க. பரிதி, கதிரவன், அன்னதோர், அப்படி ஒரு, கார்முகில், மழைமேகம், துயின்று இருந்தார், உறங்கி இருந்தார். பரிதினா கதிரவன், அன்னதோர், அப்படி ஒரு, கார்முகில், மழைமேகம், துயின்று இருந்தார், உறங்கி இருந்தார். ஆப்ஷன் வந்து ஏ the answer. அடுத்தது பொறுத்துக. எத்தனைக்கும், முயலும், வெற்பு, மழை, கழனி, வயல், நிகர், சமம். எத்தனைக்கும்னா முயலும், வெற்பு, மழை, கழனி, வயல், நிகர்னா சமம். ஆப்ஷன் வந்து பி the answer.